எல்லாருக்கும் வணக்கம் நண்பா நண்பீஸ். இப்போ என்ன யூடியூப் சேனல் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணாலும் முதல்ல ஹாட் ஆஃப் டாக்கு ஜனநாயகன் இருக்குது. அதுக்குன்னு ஒரு அநியாயம் இருக்கக்கூடாதா? சரி, ஒரு நியாயம் இருக்கக்கூடாதா? பார்த்தியா, அநியாயன்றது என் வாயிலே வர அளவுக்கு டோட்டலாக வந்து பார்த்தோம்னா இப்போ ஒரு ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகலை, இந்த ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குது அப்படிங்கிற ஒரு காமனான ஒரு டாப்பிக்கில் ஏற்கனவே வீடியோஸ் நிறைய வந்தாச்சு, டெய்லி அப்டேட்ஸும் ஏதோ வந்துட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேனல்ஸில் வீடியோ வருது. நம்ம போய் பார்க்குறோம்னா ஏற்கனவே வந்த ஒரே வீடியோவை லூப் மோடில் முன்னாடி புதிய திருப்பம், புதிய இது சிக்கிருச்சு, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, இவர் தான் காரணம் அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது இல்லைங்கிறத சொல்கிறத தவிர உள்ளே ஒன்றுமே இல்லையடா அப்படிங்கிற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வேஸ்ட்டாக திரும்ப திரும்ப ஒன்னையவே பேசி வச்சுக்கிறாங்க. ஆக மொத்தம் அந்த படத்துக்கு இன்னும் சொல்யூஷன் வரல. ஒன்று, இன்னும் இருபத்தி ஒன்றாந்தேதி தான் வழக்கே இருக்குது. அதுக்குள்ளே வழக்கில் புதிய திருப்பம்னு இப்போ ஒரு நியூஸ் அப்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு தமிழனை பார்த்துட்டு உள்ளே போனால் பழைய வீடியோ. ஸோ இது பண்ணுறதுன்னு பார்த்தா பாலிமர், தந்தி, இன்னும் நிறைய சேனல்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா? ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. எல்லா நியூஸ் சேனல்லையும் எடுத்தாலே இது கேவலமான ஒரு விஷயம் பண்ணுறானுங்க. டே நீங்கள் அது ஒன்றையே போட்டுட்டு இருக்கிறதுனால கூகுள் அல்காரிதமும் யூடியூப் அல்காரிதமும் உங்களது மட்டும்தான் மேலே காட்டுது. ஆனால் ஒரு புது அப்டேட் வந்தாலோ அல்லது வந்து யாராவது ஒருத்தவங்க பர்சனலாக இப்போ என்ன மாதிரி ஒரு தனியாக ஒரு சேனல் ஆரம்பித்து ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு கண்டென்ட்டை மேக் பண்ணி அது நார்மலாக ஒரு வீடியோ போட்டால் காட்டி கூட மேலே பார்க்க முடியாது. ஏன்னா காமனாக நேற்று எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு நியூ யூடியூப் சேனல்ஸே இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் சப்ஸ்கிரைபர் தான். அவங்க சேனல் வீடியோவே எனக்கு காட்டல. Because YouTube அல்காரிதமில் ஃபுல்லாக உங்களோட வீடியோஸ் மட்டும்தான் காட்டிகிட்டு இருக்குது திரும்ப திரும்ப. என்னடா பிரச்சனைன்னு போய் பார்த்தா, நீ ஒரு வீடியோ இன்றைக்கி போட்டிருக்கிறியா, okay ten thousand K like வந்துருச்சா, டக்குன்னு அந்த பீஸை இது தமிழை மாற்றி மறுபடியும் அதை போஸ்ட்டை அடிச்சு விட்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் திரும்ப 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 அந்த நியூஸ் சேனல்ஸ் எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கிறாங்க. நியூஸ் சேனல் மட்டும்தான் பண்ணுறாங்கன்னு பார்த்தா சில யூடியூப் சேனல்ஸே அதான் பண்ணுறானுங்க. உள்ளே போய் பார்த்தா அவனுங்க சொல்கிறதுல எந்த அப்டேட்டும் இருக்காது. வள இந்த சர்க்கார் படத்தில் விஜய் சொல்கிற மாதிரி தான் ஏற்கனவே சொன்ன விஷயத்தை தான் நான் இப்போ மாற்றி சொன்னேன், ஆனால் அதுக்கு நீங்கள் சண்டை போட்டீங்க, இப்போ அமைதியாக இருக்கிறீங்கிற மாதிரி ஏற்கனவே சொன்ன விஷயத்த மறுபடியும் மாற்றி இவனுக்கு பேசிகிட்டு இருக்கிறானுங்க. சொன்ன விஷயமே தான் முன்னாடி இருந்து பின்னாடி சொன்னது பின்னாடி இருந்து முன்னாடி சொல்லி வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். இதில் விஜய் அமைதியாக இருக்கிறார், அது ஒரு பிரச்சனை வேறு போயிட்டுருக்குது. விஜய் விஜய் என்னடா பண்ண சொல்கிறீங்க? அவர் படம் நடித்தார், முடித்தார், கொடுத்துட்டாரு. அவரோட வேலை அவ்வளோதான், அதுதான் அவரோட வேலை, அதுக்கு தான் அவர் சம்பளம் வாங்குறாரு. மற்றபடி படம் ரிலீஸ் ஆகலை, நான் படத்துக்காக ஓடுறேன், அதுக்காக பண்ணுறேன், இதுக்காக பண்ணுறேன், தலைவா படத்தை பேசுகிறேன். தலைவா படம் ஏன் அவ்வளோ சென்சிட்டிவ் ஆச்சு விஜய் வந்து பேசினார்னா, ஒருத்தன் செத்துட்டார். அப்போ தலைவா படம் வந்து அந்த ரிலீஸ் ஆகலை அப்படிங்கும்போது இறந்துட்டார். ஸோ அது அது அதில் இன்னொரு பிரச்சனை நடந்தது. அந்த பற்றி எனக்கு அவ்வளோ டீட்டெயில்ஸாக எனக்கு தெரியாது. அண்டு அது நிறைய வந்து அது விஜய் நேரில் போய் அவர் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆறுதலெல்லாம் சொல்லிட்டு வந்ததாக வந்து வீ வீடியோஸ் எல்லாம் நியூஸ்லெல்லாம் ரிலீஸ் ஆச்சு. அந்த டைமில் வந்து அந்த படத்துக்காக வந்து மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் வெயிட் பண்ணது, தியேட்டர்ஸ் உரிமையாளர் இவங்களுக்காக எல்லாம் போய் பேசினார். அது வந்து அவர் அவரோட பொழப்பாக இருந்த டைம். இப்போ அரசியல் ஃபுல் டைம் அரசியல்ன்றாரு. ஸோ அரசியல் தான் பண்ணிகிட்ருக்கிறாரு, அரசியலுக்காக தான் எல்லாமே பண்ணிட்டுருக்கிறார். அப்படிங்கும்போது அதை தான் அவர் பார்க்க முடியும். சும்மா சும்மா திரும்ப திரும்ப இதுக்கே மௌனமாக இருந்தீங்க, அதுக்கே பண்ணீங்க, பண்ணுனேன்னு சொன்னாலும் பிரச்சனை பண்ணுறீங்க, பண்ணாட்டினாலும் பிரச்சனை பண்ணுறீங்க. உங்களுக்கு தேவை ஒரு பிரச்சனைக்குள்ளேயே மக்களை வச்சுட்ருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் புதுசாக எதுவும் யாரும் எதையும் யோசிச்சிடக்கூடாது, அதுதான் விஷயமே. இப்போது காமனாக இந்த படம் ரிலீஸுக்கு இருக்கிற சிக்கல் சிக்கல் என்ன இருந்தாலும் அந்த படம் எப்போ வந்தாலும் ஹிட்டு தான், எப்போ வந்தாலும் அந்த படம் ஓடதான் போகுது. கேசரி தான் கிண்டி வச்சுக்கிறேன்னு தெரிஞ்சுமே இத்தனை பேர் கேட்குறாங்கன்னா அப்போ அது அந்த படத்துக்கு அப்புறம் எவ்வளோ வேல்யூ இருக்குது அப்படின்னா, அந்த படத்தோட கதைக்கு வேல்யூங்கிறத தாண்டி அதில் நடித்தவருக்கான வேல்யூ ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அவரோட கடைசி படத்துங்கிறது அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கான வேல்யூ ப்ளஸ் அடுத்த அரசியலுக்கு வரப்போகிறாரு. அந்த படம்னா அதே படத்தை ரிட்டர்ன் எடுத்து வச்சுருந்தாலும் அந்த படத்தில் மாற்றவே மாட்ட மாட்டாங்களா? ஸோ என்ன மாற்றி இருக்கிறாங்க? அப்போ விஜய் ஆல்மோஸ்ட் நடித்த நிறைய ரீமேக்ஸ் ஃபிலிம்ஸ் எல்லாம் பிளாக் பஸ்டர் ஹிட்டாக இருக்குது தமிழ்நாட்டில். ஸோ அப்படிங்கும்போது இங்கே மாற்றி அது பிளாக் பஸ்டர் பிளாக் பஸ்டர் ஹிட்டுக்கு எந்த லெவலில் அதில் கொண்டு போயிருக்கு, இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு ஆர்வம், க்யூரியாசிட்டி. அதுக்காகவும் தான் அந்த படம் வேணும். ரிலீஸ் ஆகிற அன்றைக்கி படம் நாங்கள் பொங்கலாக கொண்டாடுறோம், படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு நாங்கள் பராசக்தி பார்க்குறோம்னாலும் பெரிய டாப்பிக்கே போயிட்டுருக்குது. இதுக்கு நடுவில் சம்மந்தமே இல்லாமல் விஜய் பேசலைங்கிறது பிரச்சனை. இப்போது சரி, விஜய் பேசல, படத்தை பற்றி அதை விடுங்க, கட்சிக்கு என்ன பண்ணிட்டாரு, மக்களுக்கு என்ன பண்ணிட்டாரு, கட்சியை ஆரம்பித்து மக்களுக்கு என்ன, இதெல்லாம் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணார் அப்படின்னெல்லாம் கேட்டிங்க. ஓகே, இப்போது ஒரு பன்னெண்டு பேரை அலர்ட் பண்ணி அந்த பன்னெண்டு பேரை வந்து வாக்குறுதி பட்டியல் தயாரிக்கிறதுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எந்தெந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது எல்லாமே டீட்டெயில் பண்ணி உனக்கு என்கிட்ட ஒரு லிஸ்ட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கான வேலையும் பார்த்துட்டாங்க. அதை வந்து அந்த நேம் லிஸ்ட் கொடுத்துக்கிறாங்கன்னு ஒரு நேம் லிஸ்ட் போட்டதோடு சரி, அதை பற்றி யாரும் பேசின மாதிரி கூட எனக்கு தெரியல. அடுத்த விஷயம், அந்த பன்னெண்டு பேர் கொடுத்த இது ரிப்போர்ட் கொடுக்குறாங்களே, அதாவது அந்த தொகுதிகளுக்கு வேணும்னு, இதில் சிலது வந்து இந்த மற்ற கட்சிகள் கொடுக்குற மாதிரி நம்பகத்தன்மைக்கு அப்பாற்பட்ட வாக்குறுதி கொடுக்காத விட்ட, என்னால் இந்த பஸ் ஸ்டாண்டை சரி பண்ணி தர முடியும்ப்பா, எனக்கு இங்கே ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டி தர முடியும்ப்பா, என்னால் இங்கே ஒரு ஸ்கூல் அரேஞ்ச் ஆரம்பித்து தர முடியும், இங்கே இருக்கிற ஸ்கூலுக்கு என்னால் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற நிதர்சனமாக பண்ணக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் பண்ண போகிறதா வாக்குறுதியாக கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. அது இப்போ நாலாக பிரிச்சுக்கிறாங்க. ஒன்று குழந்தைங்களுக்காக, ரெண்டாவது வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கிற மாணவர்களுக்காகவும், வேலை படித்து முடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இதாகவும், அப்புறம் மூணாவது மகளிருக்காக, நாலாவது முதியோர்களுக்காக. இந்த நாலு டாப்பிக்கு கீழே தான் தொகுதி வாரியாகவும் அந்தந்த இடத்துல இருக்கிற பிரச்சனைகள் சம்மந்தப்பட்டும் வாக்குறுதிகள் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. எடப்பாடி கொஞ்சம் அவசரப்பட்டு அவரோட வாக்குறுதிகளை முன்னாடியே முந்திரி கொட்டை மாதிரி வந்து கொட்டிட்டார். அதை சொன்னா அதை பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீ அந்த கட்சியை சொல்கிற இந்த மாதிரி பற்றாக்குறை இருக்குது நிதியில், இந்த கட்சியால் எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்னு, நாங்கள் இதை ஹேண்டில் பண்ணுவோம், எங்களுக்கு அந்த இது இருக்குது அப்படின்னு நீங்களும் சொல்கிறேன்றீங்க.
கோர்ஸ் ஓகே, நீங்கள் சொன்னது ஒரு விதத்தில் ஏற்கனவே நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கிறீங்கன்னு சொன்னது ஒரு விதத்தில் உண்மை தான். ஏன்னா அந்த டைமில் கொரோனா பீரியடில் நீங்கள் ஹேண்டில் பண்ணது நல்லாவே இருந்துச்சு. ஆனால் அப்போவும் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை. நீங்கள் ஹேண்டில் பண்ண நேரங்களில் நிறையா தொகுதிகளில் நிறைய இடத்துல நிறைய பேருக்கு போட, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா அந்த பேட்ச் லிஸ்ட்டில் வந்து கடைசியாக அவங்களோட ஆட்சி வரும்போதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒரு சில ஏரியாக்களில் மட்டும் கவர்மெண்ட் லேப்டாப்ஸ் கொடுக்கவே இல்லை. பல பல இடங்களுக்கு கவர்மெண்ட் லேப்டாப் போன நேரத்துலேயும் சில ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் போகவே இல்லை. ஆனால் பல இடங்களில் போனதாக கணக்கு இருக்குது, ஆனால் அந்த இடத்துலையும் போகலை. சில இடங்களில் கொடுத்துருக்குறாங்க, ஒரு மேஜரான ஏரியா அந்த இடத்துல கொடுக்கலன்னா தெரியுங்கிற இடத்துலலாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறையா போயிட்டு இருந்திருக்குது. ஸோ இந்த விஷயங்கிறது காமனாக இருக்குது. நீங்கள் இருக்கிறத ஆல்ட்ரு பண்ணி கொடுக்குறாங்கும்போது வந்து பார்த்துட்டோம்னா அவங்க கொடுத்ததை விட நீங்கள் வேறு கொடுக்கறதுல என்ன பிரயோஜனம் இருக்குதுங்கிற மாதிரி ஒன்று கொடுக்கணும். மானியத்தோட ஸ்கூட்டர் அது ஓகே, வரவேற்கத்தக்கது தான். வீடு இப்போ வந்து பார்த்துட்டோம்னா இப்போது எனக்கு ஒரு டவுட்டு, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாமே. அவங்க வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒய்ஃபுடைய அப்பா அப்பா வழியில் வந்து பார்த்துட்டோம்னா ஏதோ ஒரு வீடு இருக்குன்னு வைப்போம். ஆனால் அந்த வீட்டுக்கு நாலு பேர் அஞ்சு பேர் அல்லது ரெண்டு பேர் பங்குக்கு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. அப்போது இந்த பொண்ணுக்கு இடத்துல உரிமை இருக்குதுங்கிற பேரில் இந்த பையனுக்கு எதுவுமே இல்லை. அப்படிங்கும்போது இவங்களுக்கு வீடுங்கிற ஒன்று அலர்ட் பண்ணுவீங்களா? இல்லைப்பா அவங்க அப்பா வழியில் தான் உனக்கு வந்து சொத்து இருக்குதுல்ல, அது இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குதா இல்லை இத்தனை ஏக்கரில் இருக்குதுன்னு ஒரு இது பண்ணுவீங்களா? அந்த மாதிரி எதுவுமே இப்போ நீங்கள் சொல்லலை. பின்னாடி நீங்களும் இதே டிஎம்கே சொன்ன மாதிரி தகுதியானவங்களுக்குன்னு சொல்லி மாற்றிட்டிங்கன்னா அவங்க மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? இல் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலன்னா ஒரு பிரச்சனையுமே கிடையாது, ரொம்ப நல்ல விஷயந்தான். இல்லாதவங்களுக்கும் சேர்த்து கொடுக்காம போயிட்டிங்கன்னா அவங்களுக்கு இருந்திருக்கலாம், இல்லாமல் இருந்திருக்கலாம், வேறு ஏதாவது காரணமாக இருந்திருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் கொண்டு போவீங்க? ஸோ அதை பற்றி அடிப்படையாக நீங்கள் இன்னும் அனௌன்ஸ்டே பண்ணல. ஸோ இது முதல் கட்ட வாக்குறுதி ஓகே, ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம் ஏதாவது தேர்தல் வரைக்கும் ஏதாவது ரிலீஸ் பண்ணுறீங்களான்னு பார்க்கலாம். அடுத்து டிஎம்கே டிஎம்கே கட்சி வந்து பார்த்துட்டோம்னா நல்ல ஒரு செயல் செஞ்சுட்டு இருந்த கட்சி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். டிவி எல்லாம் அவங்க மூலிமா தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைச்சதுக்கப்புறம் தான் டிவியோட ஹோல்சேல் ப்ரைஸே கம்மியாச்சு. ஒரு கவர்மெண்ட் ஒருத்தர் சலுகை அறிவிக்கிறாங்கன்னா முக்கியமாக சொல்லணும்னா mixie, grinder, laptop and T V இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் இப்போ இருக்க மக்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எட்டக்கூடிய விலையில் கிடைக்கிறதுக்கு ஒரே காரணம் கவர்மெண்ட் ஃப்ரீயாக கொடுத்தது தான். அது ஃப்ரீன்னு சொல்லக்கூடாது, நம்மளுடைய வரி பணத்துலேருந்து நமக்கே கொடுக்கப்பட்ட ஒரு விஷயங்கள் தான் இது எல்லாமே. இது எதுவுமே யாரும் வந்து நான் ஃப்ரீயாக கொடுத்தேன் அப்படி கொடுத்தேன்னு சொல்லவே முடியாது. விலையில்லா மடிக்கணினா விடை இல்லாமல் எங்கள்கிட்ட நீங்கள் கொடுக்கறதுக்கு வந்து எங்களுடைய கவர்மெண்ட் ஃபண்ட் எடுத்து, அதாவது டேக்ஸ் ஃபண்ட் எடுத்து தான் நீங்கள் எங்களுக்கு சலுகையாக திரும்ப கொடுக்குறீங்க. அது நீங்கள் சொல்கிற சொன்ன வாக்குறுதி தான். நான் சொன்னேன் செஞ்சேன்னு சொன்னீங்கன்னா ஓகே ரைட்டு. ஆனால் வந்து இதை நான் மட்டும்தான் கொடுக்க முடியும்னா அந்த இடத்துல யார் வந்து உட்கார்ந்தாலும் லேப்டாப்பாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் சொல்கிற டிவியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் சொல்கிற ஆயிரம் ரூபாயாக இருக்கட்டும், நீங்கள் சொல்கிற ஃப்ரீ பஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கவர்மெண்ட்டில் ஃபண்ட் இருந்ததுன்னா யார் வேணாலும் கொடுக்க முடியும். கவர்மெண்ட்டில் ஃபண்ட் இல்லைன்னா கடன் வாங்கி என்னால் தர முடியும்னா கொடுப்பாங்க. அந்த கடனை வாங்கி அந்த சுமையை யார் மேலே சுமத்துறது, இல்லை நான் சுமத்தவன் நானே கேரி பண்ணுவேனா அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ அடுத்த ஆட்சி வரும்போது உங்கள் ஆட்சி மாறிடுச்சுன்னா ஒரு வேளை அவங்களுக்கு ஃபண்ட் எங்கே இருக்கும்? ஃபண்ட் இல்லைங்கும்போது அவங்க உங்கள் ஆட்சியை குறை சொல்லுவாங்க. நீங்கள் நீங்கள் இத்தனாவது வருஷத்தில் இத்தனாவது இதில் நீங்கள் இந்த ஜியோ பாஸ் பண்ணும்போது நீங்கள் பேசுனீங்கல்ல அப்படிங்கிறத பேசுவீங்களே தவிர யாருமே இது வரைக்கும் நான் இந்த டிவி ஷோஸில் நடக்கிற நேரடி டிபேட்டெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டுருவார், அதுக்கு நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நீங்கள் இதை பண்ணீங்கல்ல, அந்த கட்சிக்கு நீங்கள் அப்படி பேசுனீங்கள அப்படிமா. இப்போ கேட்ட கேள்விக்கு பதில் எங்கேன்னு கேட்டால் அப்போ இருந்ததில் தான் இப்போ பதில் இருக்குது. இப்போ நீ பண்ண ஒரு விஷயம் இது ஆகுமா ஆகாதா, இது செய்வியா செய்ய மாட்டியா, இதில் என்ன பிரச்சனை, அதுக்கு நேரடியாக பதில் சொல்கிறத விட்டுட்டு அது எங்கேயோ போகும். அது வந்து ஒரு அமெரிக்கன் காமெடியில் ஒன்று பார்த்தேன். அந்த ஊர் சீஃப் மினிஸ்டரோ ஒரு ப்ரைம் மினிஸ்டர் சம்திங் ஒருத்தர் ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி. அதில் என்ன ஆகும்னா, ஏய் வந்து உன் ஆட்சியில் ஏன் இந்த பிரச்சனை இருக்குங்கும்போது, அதாவது இந்த மாதிரி நீ அதெல்லாம் பேசாத, ரெண்டு வார்த்தையில் பதில் சொல்லு, அதாவது ஒரே வார்த்தையில் பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்படி கேட்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஆ அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் சரி பண்ண போகிற, மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு என்ன பண்ண போகிற, பண்ணுவியா மாட்டியா, ஆ பண்ணுவேன், எப்போ பண்ணுவேன், நாளைக்கே பண்ணுவேன், உடனடியாக பண்ண முடியாதா, அந்த மாதிரி அது பார்க்கும்போது தான் தெரியுது. அந்த மாதிரி ஒரு இமீடியட் ரியாக்ஷன் கிடச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குமே. நம்மளோட டிபேட்டாக இருக்கட்டும், இல்லை போராட்டமாக இருக்கட்டும், இல்லை நம்ம பண்ணுற விஷயமா இருக்கட்டும், எதுக்குமே இமீடியட்டாக ஒரு ரிசோர்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. அண்டு பார்க்கலாம். நான் நானும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய கண்டென்ட் ரிசர்ச் பண்ணுறேன். பட் வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய நேரங்களில் லேட் ஆகுது. எடிட் அந்த பிரச்சனையெல்லாம் போயிட்டுருக்குது. காரணம் என்னென்னா, இப்போ எனக்கு செஞ்சுட்டு இருந்த வேலை இல்லை. அதனால் அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ட்ரம்ப்புன்னு ஒருத்தன் அமெரிக்காவில் உட்காந்துருக்கிறான் இல்லையா, அவன் ஏற்றுற ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ் பிரச்சனையினால் இப்போ வேலையோட வாழ்வாதாரத்தோட பிரச்சனையை சமாளிச்சுட்டு மாட்டிகிட்டு இருக்கிறவங்க அடித்தட்டு மக்கள் தான். எந்த சிஎம்மும் கிடையாது, எந்த பிஎம்மும் கிடையாது. ஸோ புதுசாக வர எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, என் சைட்லேருந்து வைக்கிறது, நீ வேலை வாய்ப்பும் கொடு, கல்வியில் உயர்த்து, நீ என்ன வேணாலும் கோரிக்கை கொடு, மகளிருக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், ஃப்ரீ பஸ் விட்றேன், ஃப்ரீ இல்லாத பஸ் விட்றேன், ஹெலிகாப்டர் விட்றேன், ராக்கெட் விட்றேன்னு கூட பண்ணு. ஆனால் முதல்ல சம்பாதிக்கிறவங்களுக்கான ஓய்வூதிய ஓய்வை, சரி ஐ மீன் உளர்றேன் பாரு நான், சாரிங்க, அதாவது சம்பளத்தை அதிகமாற்றுறது. சரியா? இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு எக்ஸாக்டாக என்ன சம்பளம் இருந்தால் ஒருத்தங்களால் குடும்பம் நடத்த முடியுமோ அந்த சம்பளம் உயர்வுக்கான ஆல்ரெடி ஒரு ஆர்டினன்ஸ் ஜியோ பாஸ் ஆகிருக்கிறதா யூடியூப்பில் எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் எதுவும் இன்னும் அமலான மாதிரி தெரியல. ஸோ சேலரி இன்க்ரீஸ் பண்ணினாலே போதும், வேலைவாய்ப்பு தானாக வரும்.
எப்படி சேல சேலரி இதாகிடுச்சுன்னா வேலைவாய்ப்பு தானாக வருங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு இன்னொரு வீடியோ செக்ரிகேட்டாக தான் போடணும். ஸோ நீங்கள் சம்பளம் இருக்கிறவங்களுக்கு முதல்ல ஒரு நாள் கூலியை அதிகம் பண்ணுங்க. ஒரு சாதாரண மக்களுடைய வாழ்வாதாரம் அதிகமாகணுன்னா சம்பளம் உயரணும். ரெண்டாவது விஷயம், அதுக்குன்னு நீ டேக்ஸி எல்லாம் கொண்டு போய் மளிகை ஜாமான, கரண்ட் பில்லு, காய்கறி, வீட்டு வரி, சொத்து வரி அதிலெல்லாம் கொண்டு போய் போட்டேன்னா நீ வீட்டு வரி சொத்து வரி போட்டு போயிடுவ. ஆனால் அந்த வரியை கட்டுறதுக்கு எங்களை மாதிரி வாடகை வீட்டில் இருக்கிறவங்க தான் வாடகை கட்டுறோம். நாங்கள் தான் அந்த வரிக்கு கூட காசு தர மாதிரி இருக்குது. யாரும் சொந்த காசு போட்டாலும் வரி கட்ட மாட்டாங்க, புரியுதா? அதே மாதிரி காய்கறி விலையெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நீ சம்பளத்தை ஏற்றி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதுக்கு ஈக்குவலாக எதிரியா போடுறா அங்கே ஒரு கேட்டை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. எந்த ஆட்சி வந்தாலும் முதல்ல விலைவாசியை கம்மி பண்ண முடிஞ்சால் அந்த ஆட்சி தான் உண்மையாலுமே நல்ல ஆட்சி. ஓகே, வேறு ஏதாவது டாபிக் பேசணுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரும் கமெண்ட்டே பண்ணுறதில்ல. மேக்ஸிமம் முதல்ல சப்ஸ்கிரைபும் பண்ணுறதில்ல, லைக்கும் பண்ணுறதில்ல. இப்போ வீடியோஸ் வியூஸ் கூட போகிறது கிடையாது. வியூஸ்னால் ஒன்று ரெண்டு பேர் பார்த்தாலே அது அதிகம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்களே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே அந்த வீடியோ பார்த்து ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மேலே அந்த வீடியோ பார்க்குறதே பெரிய விஷயமா போயிட்டுருக்குது. கண்டென்ட்டில் ஏதாவது பிரச்சனையா, இல்லை எடிட்டிங்கில் ப்ராப்ளமா, இல்லை வீடியோ ஏதாவது லேக் அடிக்குதா, இல்லை நான் ரொம்ப லேக்காக ஏதாவது வீடியோ போடுறேன்னா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா ஒரு நாலஞ்சு நிமிஷம் வீடியோ தான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன். இப்போ நான் பேசினது வேணால், மேபி ப்ரிட்டி மச் ஒரு பத்து இருபது நிமிஷத்துக்கு மேலே போகலாம். இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா வீடியோஸும் ரொம்ப ஷார்ட்டான டைமில் தான் போட்டிருந்தேன். ஆனால் எந்த ஒரு விதத்துலேயும் வந்து பார்த்துட்டோம்னா யாரும் பார்க்கவே இல்லை. என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு தெரிய கிடையாது. ஒரு ரெண்டு பேர் பார்க்குறதே பெரிய விஷயமா போகுது. ஷார்ட்ஸும் அதே தான். இப்போ ரீசெண்டாக யூடியூப்புடைய அல்காரிதமெல்லாம் எப்படி வேலை செய்யுதுன்னே தெரியல. ப்ளஸ் வந்து பார்த்துட்டோம்னா ஆல்ரெடி இருக்கிற சேனல்ஸ் யார் யார் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக வச்சுக்கிறாங்களோ அந்த சேனலுடைய இதுதான் பார்க்காத ஒருத்தனை கூட ரெக்கமெண்டாக காட்டுதே தவிர புதுசாக வர க்ரியேட்டர்ஸோட வீடியோவை யாருக்குமே யாருமே ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. அண்ட் ஹைப்னு ஒரு விஷயம் வந்து கமெண்ட்டில் வருது, அது கூட வந்து ஒரு பெரிய சேனல்ஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஒரு சின்ன சேனல்ஸுக்கோ இல்லை ஒரு வளர்ந்து வர க்ரோயிங் எதுக்குமே தரது கிடையாது. அண்டு வந்து பார்த்துட்டோம்னா யூடியூப்பில் நிறைய இப்போ பாலிசிஸ் மாற்றி இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி கண்டென்ட்டாக தேடி தேடி போகிறது நமக்கு கொஞ்சம் கஷ்டம். நம்ம வந்து பொதுவான ஒரு விஷயத்த உங்கள் பக்கத்து வீட்டு பையன் எப்படி சொல்கிறானோ அந்த மாதிரி வந்து எனக்கு தோணுனதை நான் வந்து ஒரு கருத்தாக ரெஜிஸ்டர் பண்ண, ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசினா எப்படி ரெஜிஸ்டர் பண்ண முடியுமோ அந்த மாதிரி தான் என்னால் பண்ண முடியும். அந்த வீடியோ எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கான டைம் சில நேரங்களில் நான் இப்போ வேலை தேடி ஒரு இடத்துல போய் டெய்லி நான் ஒரு வேலை செஞ்சால் தான் எனக்கு கேஷ் கிடைக்கும். அதை வச்சு தான் வீட்டை ரன் பண்ண முடியும். ஸோ எனக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறதுனால என்னால் அடிக்கடி என்னால் வீடியோ போட முடியறதில்ல. ஸோ அதனால தான் உங்கள் சைடில் டொனேஷனுக்கான இதுவும் போட்டிருக்கிறேன். என்னோடய யூடியூபோட அபோர்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருக்குமே அது காட்டும். அண்ட் அது போக வந்து சைடாக எப்படியாவது ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணணுங்கிறதுக்காக எங்கள் ஃபேமிலி பிஸ்னஸான ஐம்பொன் ஜுவல்ஸ் அண்ட் கவரிங் ஜுவல்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணுற ஆர்டர். மேனுஃபேக்சர்னால் பெரிய லெவலில் கம்பெனியெல்லாம் இல்லைங்க, சின்னதாக ஒரு பட்டறையை வச்சு நாங்கள் ரெடி பண்ணி மக்களுக்கு நேரடியாக கொரியர் பண்ணிகிட்ருக்குறோம். அது வந்து இன்னும் எனக்கு என் லெவலுக்கு இன்னும் வரல. எங்கள் பெரியப்பா சித்தப்பா அவங்கெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் இன்னும் அந்த லெவலில் இன்னும் ஸ்டார்ட் அப் பண்ணணுங்கிறதுக்காக முதல்ல எனக்கு வந்து வாண்டடாக என்னை நம்பி வந்து ஒரு நாலஞ்சு பேர் ஒரு பொருளாவது வாங்கணும். நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து கம்மல் ஐம்பொன்னில் கொடுத்துட்ருக்குது, கவரிங்கில் எழுபது ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்குது. ரேட் கம்மியாக இருக்கிறனாட்டி குவாலிட்டி கம்மியாக இருக்குமான்னு கேட்டால் அஃப்கோர்ஸ் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட் இருக்கும். அண்டு அதுக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குறது அவ்வளோ கேவலமாலாம் இருக்காது. நீங்கள் எனக்கு ஸ்ட ரேட் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து நல்ல ஈக்குவலாக கோல்டை விட ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஜுவல்ஸும் நம்ம ரெடி பண்ணி தரோம். இல்லை எனக்கு வந்து நான் நிறைய கலெக்ஷன்ஸ் போட விரும்புவேன், ஒன்றையவே போட்டுருக்க மாட்டேன், இன்றைக்கி ஒரு கம்மல் போடுவேன், நாளைக்கு வேறு ஒரு கம்மல் போடுவேன்னா அவங்க இதை யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும், நியூ ட்ரெண்டியாக இருக்கும், ரெகுலராக மாற்றி மாற்றி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் மாறி மாறி ஒரு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இது இந்த பட்ஜெட்டில் இருக்குது. யார் வேணாலும் வேணும்னாலும் நமக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த நம்பர் வந்து வாட்ஸ்அப்புக்காகவே தனியாக ஒதுக்கிட்டேன். ஸோ கால் பண்ணாலும் நாங்கள் எடுக்க மாட்டோம். மேக்ஸிமம் அதுக்கு கால் வராது, வாட்ஸ்அப்பில் தான் ரிசீவ் ஆகும். அண்டு மேற்கொண்டு பேசணும், நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணணும், உங்களுக்கு ஏதாவது ஆர்டர்ஸ் நீங்கள் ஏதாவது எடுத்துக்கிறீங்க, இல்லை நீங்கள் ஏதாவது பண்ண நீங்கள் ஸ்டார்ட் அப் பண்ண விரும்புகிறீங்கனாலும் அதுக்கும் நம்ம சைட்லேருந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இதுதான் என்னோடய பிரச்சனை. நான் தினமும் ஏதோ ஒரு ஒர்க்குக்கு ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அந்த ரீசன்னால் என்னால் அடிக்கடி வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. நீங்கள் ரெகுலராக முதல்ல நான் வீடியோஸ் போட்டுருந்தேன். காரணம் என்னென்னா அப்போ பார்த்துட்டு இருந்தாங்க, நிறைய பேர் பார்த்தாங்க. ஒரு சின்ன வீடியோ ஜனநாயகனுடைய அந்த ரிலீஸ் அப்போ ஆன விஷயத்துக்கு வந்து அந்த டீ கோட் போட்டிருந்தேன் ரீ ட்ரெய்லருக்கு. அதுக்கு நிறையா வந்து நிறைய பேர் பார்த்துருந்தாங்க, ஒரு முந்நூறு நானூறு பேருக்கு மேலே பார்த்துருந்தாங்க. நல்லா லைக்ஸு கம இதெல்லாம் போயிருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இருக்கிறதுல தான் பெருசாக எனக்கு எதுவுமே மூவ்மெண்ட் ஆகாததுனால என்னால் பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ண முடியல.
உன்ன தெரியாம எப்படி எடுக்கிறது? அப்படி எடுக்கிறேன்னா இப்படி வச்சுக்கலாம்.
எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் அண்ட் மோட்டிவ் வேணும்னா நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும். அந்த முதல் வீடியோவுக்கு கொடுத்த சப்போர்ட் எல்லா வீடியோவுக்கும் கிடச்சிதுன்னா அடுத்தடுத்த வீடியோ போடுறவ நல்லா பூஸ்ட்டாக தான் போட்டுருக்கோம்.
ஐயோ, அந்த பக்கம் எவ வேற இருக்கிறாளே, அவளை இவளை எடுக்கிறேன்னு நினச்சிட போறேன்.
ஸோ மொதல் வீடியோ கொடுத்தது அதுக்கப்புறம் கொடுக்கல. அண்ட் அதுக்கப்புறம் நான் விடாமல் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருந்தேன். இப்போ கூட எனக்கு நான் போட்ட எந்த வீடியோவுமே இப்போ ரீசெண்டாக நாலு நாளாக போட்ட ஒரு வீடியோ ஒரு வியூ கூட போகலை. இன் இன்னும் ஒரு வியூ கூட டோட்டலாக ஒரு வியூ கூட போகலை. ஸோ அப்படி இருந்தாலும் இப்போ ஒரு வீடியோ லாங்காக முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஒரு ஃபுல் பேக்காக இருக்கிற மாதிரி கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கிறேன். அண்டு இன்னும் நிறைய இருக்குது என்கிட்ட ஐடியாலஜிஸ் நிறையா இருக்குது. பட் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு தான் எனக்கு வந்து நேரமோ பண வசதியோ இல்லை. பணம் இருந்ததுன்னா நேரம் தானாக அமையும். ஸோ பார்க்கலாம். எல்லோரும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய டாபிக்ஸ் ஏதாவது இல்லை வேறு ஏதாவது நீங்கள் பேசணுன்னா அதை பற்றி வந்து கமெண்டில் சொல்லுங்கள். மெயினாக இப்போ போயிட்டுருக்கிற அரசியல் சூழ்நிலையை பற்றி நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதை சம்மந்தமாக தான் இனிமேல், ஏன்னா அரசியல் கலந்தான் இனி சூடு பிடிக்க போகுது, அதை பற்றி தான் இனிமேல் பேசலான் இருக்கோம். ஸோ அரசியல் சம்மந்தமாக இருக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது பேசணுன்னா இல்லை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோ ஃபுல் ஸ்ட்ரக்சராக டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி போடுறேன். இன்னும் புள்ளி விவரத்தோடு நான் பேசணும்னு நினைக்கிறேன். அண்டு அதுக்கான ஹோப் நீங்கள் வந்து கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தென் அதை வந்து நம்ம அடுத்த விஷயம் பார்க்கலாம். அண்ட் இன்னொரு மூணு சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா live shorts live daily make பண்ணலான்னு இருக்கிறேன். டெய்லி லைவில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you.